வாழைத்தண்டு எலசா முத்தலான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு 2-3 வகையில் டிப்ஸ் இருக்குது. ஈஸியாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நெகம் உள்ளவங்களுக்கு இப்படி ஃபஸ்ட்டு அவங்க கட் பண்ணுறப்பே இப்படி கட் பண்ணி கொடுப்பாங்கல்ல, இப்படி கட் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா சவுண்டு வரும். சவுண்டு வராமல் இருந்துச்சுன்னா இதாக இருக்கும். அப்புறம் இங்கே பாருங்கள், இப்படி பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா நார் வரணும். இப்படி நார் வந்துச்சுன்னா இளந்தண்டு, இல்லட்டினா அது வந்து முத்தின தண்டு. நார் வரலன்னா ஒன்று. ரெண்டாவது கட் பண்ணுறப்ப அந்த சவுண்டு வரும், நறுக்கு நறுக்குன்னு சவுண்டு வரும். அது மாதிரி வந்தாலுமே அது வந்து முத்தின தண்டு. இப்போ கட் பண்ணுறப்ப சவுண்டு வரல, அதனால இது வந்து இளந்தண்டு. அப்புறம் மூணாவது டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்படி தோல் சீவரப்ப பார்த்தீங்கன்னா மெல்லிசா நம்ம எவ்வளோ மெல்லிசா சீவரமோ அவ்வளோ மெல்லிசா வரும். ஆனால் அதே முத்தல் தண்டுனா, முத்தல் தண்டு அப்புறம் நான் காமிக்கிறேன். முத்தல் தண்டு இப்படி கீறப்ப பார்த்தீங்கன்னா வரவே வராது, இது மாதிரி சீவரே வரவே வராது, ஃபுல்லாக பேந்துட்டு வரும், அவ்வளோதான். அப்புறம் நாலாவது நெகம் உள்ளவங்களுக்கு இது, எனக்கெல்லாம் நெகம் இல்லை, இருந்தால் இந்த டிப்ஸ் காமிக்கிறேன். இப்படி கிள்னா வந்துடும். இங்கே இருங்க, இந்த கிள்னா வரும், தெரியுதா? இது வெள்ளை இருக்குன்னு தெரியல. இந்த கிள்னா வரும். இது கிள்ளி பார்த்தோன்னா உங்களுக்கு அங்கே இருங்க, இப்படி கிள்ளி பார்த்தாலே வரும். அப்பயே நார் வந்துச்சுன்னா உங்களுக்கு இளம் தண்டு, நார் வரலன்னா முத்தின தண்டு. ரொம்ப ஈஸியாக அதை கண்டுபிடிக்கலாம். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.